பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்,
வணக்கம் கார்த்தி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் கார்த்தி, சொல்லுங்க.
சோமோட்டோ கேஸ் நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் எடுத்த இரண்டு முக்கியமான திமுக அமைச்சர்கள், ஒண்ணு இப்ப பினான்ஸ் மினிஸ்டரா இருக்க திரு thangam thennarasu, மற்றொரு அமைச்சர் வந்து திரு KKSSR அவர்கள். அதை இன்னைக்கு ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுத்திருக்காரு. பட் அந்த தீர்ப்பை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த இருவர் மேல உள்ள வழக்கு என்ன, கொஞ்சம் சுருக்கமா மக்களுக்காக.
இது வந்து 2006-11 காலகட்டத்துல கருணாநிதி தலைமையில இவர்கள் அமைச்சராக இருந்த காலகட்டம். அந்த காலகட்டத்துல thangam thennarasu அவர்கள், அவர் வந்து அவருடைய அப்பா தங்கபாண்டியன்னு சொல்லிட்டு அண்ணாதுரை காலத்துல இருந்து எம்எல்ஏ. 96-11 காலத்துல கிட்டத்தட்ட பெரிய அளவுல உங்களுக்கு அந்த இது சவுத் ஆஃப் தமிழ்நாடு ஃபுல்லா கலவரத்திலேயே இருந்துச்சு. ஒண்ணு அந்த இதுல துப்பாக்கி சூடு நடத்தினாங்க திருநெல்வேலியில, ஜாதிய கலவரங்கள் தூண்டப்பட்டது. இன்னொரு பக்கம் அழகிரி செல்வாக்கு பெற்று வந்தார். அந்த நேரத்துல தங்கபாண்டியன் அவர்கள் திடீர்னு இறந்து போயிடுறாரு. அந்த அருப்புக்கோட்டை தொகுதிக்கு எம்எல்ஏவாக இவரை போடுறாங்க. இவர் அதுக்கு முன்னாடி ஸ்பிக்கில் இன்ஜினியரா இருந்தவர். 2001 இவர் தோத்துட்டார். 2006 ஜெயிச்ச உடனே இவர் கல்வி அமைச்சராக, பள்ளி கல்வித்துறை அமைச்சராக போடப்பட்டார். இந்த பீரியட்ல செமையாக செயல்பட்டார். அந்த பீரியட்ல தான் கல்வித்துறையை முழுமையாக பிரைவேடைசேஷன் ஆக்கப்பட்டது. சமச்சீர் கல்வின்னு ஒரு கல்வியை கொண்டு வந்து தமிழகத்தில் மெட்ரிகுலேஷன் என்றிருந்த ஒரு சிலபஸ் அழிக்கப்பட்டு கல்வியின் தரம் கீழே போனது. அதே நேரத்துல திமுகவை சேர்ந்தவர்கள் 400க்கும் மேற்பட்ட பள்ளிகள் தொடங்குவதற்கும் சரியான காலமா போச்சு. இந்த பீரியட்ல இவர் இது 2-3 விஷயங்கள் பெருசா, சமச்சீர் கல்வி ஒண்ணு, இரண்டாவது பிரைவேட் ஸ்கூல்ஸ் எக்கச்சக்கமா ஃபீஸ் வாங்குறாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு மிகப்பெரிய அளவுல இது எதிர்ப்பு வந்துச்சு. ஒரு கோவிந்தராஜ் கமிஷன் ஒண்ணு போட்டாங்க, எதுவுமே இம்ப்ளிமெண்ட் ஆகல. ஏன்னா எல்லா ஸ்கூல்ஸோட ஓனர்ஸும் பெரும்பாலும் கழக கண்மணிகளும் ரத்தத்தின் ரத்தங்களும் தான். இதுக்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா கோவையில நடந்த செம்மொழி மாநாட்டுல ஒரு மியூசியம் இவர் தான் நடத்தினாரு. அது இவருக்கு கொஞ்சம் நல்ல பெயரை கொடுத்தது. இவருக்கு ஹிஸ்டரி மற்றும் தொல்லியல்ல இது அதிக இது உண்டுன்னு பேரு. இந்த 2006-11 பீரியட்ல இவர் நல்ல முறையில் சம்பாதிச்சு சில ஃபவுண்டேஷன்ஸை வச்சு கிடைக்கிற தொல்லியல் ரிப்போர்ட்ல என்ன ஆக்சுவலா இருக்கோ அதுக்கு மாற்றாக பல பரப்பிட்டு இருப்பார். அதுல கீழடியும் இவருடைய கைவண்ணம் உண்டு. இந்த பீரியட்ல இவர் ஆட்சி முடிஞ்சு 2011 திருப்பி தோக்குறார் அருப்புக்கோட்டையில. 2006லயே இவர் அருப்புக்கோட்டையில நிக்காம பக்கத்துல இருக்கிற திருச்சுழியில இவருடைய சொந்த ஊர் வர இடத்துல நிக்கிறாருன்னா அருப்புக்கோட்டையில KKSSR அதிமுக இருந்து இந்த பக்கம் வந்துட்டார். இப்போ இவர் இந்திரா இவங்க ஆட்சி வந்த உடனே பல திமுக அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு மீறிய சொத்து வழக்கு போடப்பட்டது. இதே மாதிரி KKSSR அவர்கள் மீது இந்த கேஸ்ல திரு thangam thennarasu அவர் ஒய்ஃப், KKSSR கேஸ்ல அவர் ஒய்ஃப் பிளஸ் அவருடைய செக்ரட்டரின்னு 3 பேர் பேர்லயும் போட்டிருக்காங்க. இவர் பேர்ல பாத்தீங்கன்னா 46 லட்சம்
அப்ப ரெண்டு பேரு மேலேயுமே பாத்தீங்கன்னா சொத்து குவிப்பு வழக்கு தான்.
வருமானத்திற்கு அதிகமான சொத்து. இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நீங்க எம்எல்ஏ ஆறப்ப உங்களுக்கு எவ்வளவு ஆண்டு முந்தின 3 வருஷங்கள் உள்ள ஆண்டு வருமானம் இல்ல, அதுக்கப்புறம் உங்க பேர்ல இருக்கிற பிக்சட் அசெட்ஸ், மூவபிள் அசெட்ஸ், அதுக்கப்புறம் வந்து இது வேற வேற ஏதாவது எஃப்டி இருக்கா, டிபெஞ்சர் இருக்கா, எல்லாத்தையும் நீங்க டிக்ளேர் பண்ணிடுறீங்க. ஆனா எம்எல்ஏவா இருந்தா சப்சிக்வெண்டா உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் இல்லை. மந்திரி ஆரம்பிச்சா வேற ஏதாவது நீங்க கம்பெனி டைரக்டரா இருந்தா அதுல இன்கம் வந்தா எல்லாத்தையும் ரிசைன் பண்ணிடணும். இந்த ஒரு தொழில் சம்பளத்தை தவிர வேற எந்த தொழிலும் நீங்க சம்பாதிக்க முடியாது. சோ எம்எல்ஏவாக இவர் கொடுத்துட்டு என்ன கொடுத்துட்டாரோ அதை பேஸ் லைனா எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இவர் வேலை பதவி விட்டு வெளியில போனப்புறம் இவருடைய கணக்கு எடுத்து பார்த்தால் மிக தெளிவாக மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அது மாதிரி எடுத்து 2012 வழக்குல சார்ஜ் ஷீட் போடுறாங்க. அந்த வழக்கு மெதுவாக இழுக்கப்பட்டு திமுக காரர்கள் மிக மிக திறமையானவர்கள், வழக்கை எப்படி நடத்தாம இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு வக்கீல்களை வச்சு மாத்தி மாத்தி பெட்டிஷன் போட்டு வாய்தா வாங்கிட்டு போயிட்டு பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி போனப்ப 2016ல இவர் போய் எனக்கு என்னை இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு போடுறாங்க. அது அந்த டைம் வரைக்கும் இருந்த இவருடைய இதை எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போடுற வரைக்கும் சுவாமிநாதன்கிற ஒருத்தர் இருந்து 93 பேரை விசாரணை பண்ணி 108 டாக்குமெண்ட்ஸ் என்னமோ கொடுத்து சார்ஜ் ஷீட்டை போட்டிருக்காரு. இப்ப பூமிநாதன் அப்படின்னு ஒரு புது ஐஓ வர்றார். ஐஓனா இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர். அவர் 2016 இவருடைய குவாஷ் பெட்டிஷனை படிச்சுட்டு, இல்லை இவர் மீது முறையான வழக்கு இருக்கிறது, எனவே இதை குவாஷ் செய்யக்கூடாதுன்னு ரிப்ளை கொடுக்கிறார். ஆனால் இது 2021ல இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இவர் 2019ல நடுவுலயே, அதாவது எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்ச உடனே ஒரு புது இது கொடுக்குறாரு. எனக்கு அந்த பீரியடில் வருமானம் இப்படி அப்படின்னு வேற கணக்குகள் கொடுத்து அந்த மெத்தட்ல கணக்கு போட்டா எனக்கு அது வருமானத்துக்கு அதிகமான சொத்து கிடையாது அப்படின்னு கொடுக்குறாரு. இது 2021 வரைக்கும் ஆக்ஷன் எடுக்காம இந்த ஆட்சி மாறின உடனே யார் முதல்ல வந்து இவர் மேல தெளிவான ஆதாரங்கள் இருக்கு, இவரை ப்ராசிக்யூட் பண்ணணும்னு சொன்னாரோ அவர் இப்ப மாற்றி போய் இவர் கொடுத்துள்ள டாக்குமெண்ட்ஸை பார்த்தால் இதில் சந்தேகம் வருகிறது, ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு ஓபன் பண்றேன்னு பண்ணிட்டு இவர் பேர்ல இவருடைய வருமானம் கரெக்டா இருக்குன்னு சொல்ல அந்த இது உங்களுக்கு இது கீழ்கோர்ட்ல தள்ளுபடி பண்ணிட்டாங்க, இவர் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்க்கலன்னு. இதே விஷயம் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி சாத்தூர் ராமச்சந்திரனுக்கும் நடந்துச்சு.
ஓகே, அதெல்லாம் ஒரு கேள்வி வருது. இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இதேதான் கீழ்கோர்ட்ல பொன்முடி அவர்களுக்கும் இதே மாதிரி பாஸ் பண்ணதான் சோமோட்டோவா எடுத்திருக்காரு. பட் இவங்க ரெண்டு பேர்லயும் இந்த விசாரணைங்கிறது திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்குமா?
இல்ல, அவசியம் இல்லை. விசாரணையே இது பண்ண வேண்டியதில்லை. இப்ப இவர் கொடுத்திருக்கிற ஜட்மெண்ட்ல இது எம்எல்ஏ எம்பி கோர்ட்ல டே டு டே நடத்தணுங்கிற மாதிரி வருது இது. பட் திருப்பி இன்னும் பொன்முடிக்காகட்டும் இருக்கட்டும், செந்தில் பாலாஜிக்கெல்லாம் அந்த லெவல்ல வரல. பட் ஆஸ் it is அந்த இவங்க கொடுத்த கணக்கும், அதாவது 2012 அந்த சார்ஜ் ஷீட்ல அவங்க பேர்ல எவ்வளவு சொத்து இருக்கு, இவங்க கொடுத்த புது கணக்கு அக்செப்டபிளா இல்லையா? உதாரணமாக திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் பொன்முடி கேஸ்ல அவர் கொடுத்த கணக்குல அவரு திடீர்னு ஒரு இது அக்ரிகல்ச்சர் இன்கம் வந்துச்சு அப்படின்லாம் சேர்த்தாங்க. அதெல்லாம் சேர்த்துக்க முடியாது. அது ஆஃப்டர் இந்த வழக்கு வந்ததுக்கு அப்புறமாக நீங்க ஐடி ரிட்டர்ன் கட்டியிருக்கீங்க, ஒரு 2 ஏக்கர்ல மாத்திரம் இவ்வளவு இன்கம் அந்த பீரியடுக்கு மாத்திரம் வந்தீங்கன்னு காட்டி அதற்குரிய பர்டிகுலர் சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸை கோட் பண்ணி இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி தெளிவாக அந்த தீர்ப்பு இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் அதை முறையாக விசாரணை பண்ணினால் அந்த வழக்கு நிச்சயமாக பொன்முடிக்கு தண்டனை கிடைக்கவே வாய்ப்பு உண்டு. ஆச்சா, இதேதான் இவங்களுக்கும் நிலைமை வரும்.
இல்ல ஒரு சந்தேகம் வருது. நீங்க எவ்வளவு தூரம் சொல்றீங்க, பட் அதே பொன்முடி அவர்கள் வழக்குல பிறல் சாட்சி அதிகமாயிட்டே இருக்கு இதே சோமோட்டோ கேஸ்ல. அதேதான் இவங்க ரெண்டு பேரு வழக்குலையும் இதே மாதிரி விசாரணை அப்படிங்கிற டே டு டேவா இருக்கட்டும், அப்படி ஆரம்பிச்சா பிறல் சாட்சிகள் அதிகமா இருக்காது அப்படிங்கறத எப்படி நம்ப முடியும்?
இல்ல இல்ல, இதுல பிறழ் சாட்சிகள் இந்த மாதிரி வழக்குல வராதுங்க. அதான் நான் தான் சொல்லிட்டேன்ல, இவங்க பேர்ல போட்டிருக்கிற சொத்துக்கள் 2011 இவங்க ஆட்சிக்கு வந்தது பிறகு புதிதாக இவர்கள் சொத்து வாங்கியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து அடுத்த அபிடவிட்லயும் அவங்க காட்டியிருப்பாங்க 2011 தேர்தலில். அதை வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இப்ப உதாரணமா மார்க்கெட் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொல்றாங்க. ஆனா மார்க்கெட்ல அந்த ரேட் இல்லைன்னு அங்கேயே வேற டாக்குமெண்ட்லாம் இருந்தா இவங்க காட்டினது தப்புன்னு தெரிஞ்சிடும். இப்ப புதுசா சாட்சியே தேவையே இல்லை இந்த விஷயங்கள்ல. இதுல வந்து 2011 இவர் வெளியில போறப்ப இவருக்கு இருந்த சொத்து, 2006ல இருந்த சொத்து, இந்த நடுவுல இருந்த பீரியட்ல இவர் வாங்கின இன்கம். இப்ப இதுல மிஸ்மேட்ச் இருக்கு. 74 லட்சம் ஒருத்தருக்கு, 44 லட்சம் ஒருத்தருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இந்த அமௌண்ட்டுகளை விட்டுருவோம். ஏன்னால் இவருடைய சொந்த அக்கா தான் வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் அல்லது சுமதி தங்கபாண்டியன் அப்படின்னு சொல்லப்படுற தென் சென்னை எம்பி. அவங்க வந்து ப்ரொஃபஸரா இருந்து ஓய்வு பெற்றவர்கள். அவருடைய கணவர் போலீஸ் ஐஜியாக இருந்து ஓய்வு பெற்றவர். அவங்க கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மகளுக்கு திருமணம் செய்தது. கிட்டத்தட்ட 6-7 நாட்கள் அல்ல 15 நாட்களோ எனக்கு நினைவு சரியா இருந்தால் சென்னையிலேயே மிகவும் காஸ்ட்லியான 5 ஸ்டார் ஹோட்டல்ல வச்சு பல்வேறு விதமான ஃபங்க்ஷன்ஸ் வச்சு கிட்டத்தட்ட 20-30 கோடி செலவு பண்ணாங்க. இப்ப பேசுறதுலாம் 74-40 கோடி. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஒருத்தர் ப்ரொஃபஸரா இருந்திருக்காங்க, ஒருத்தர் வந்து ஐஜி போலீஸா இருந்தவங்க. சோ இதனால வந்து இப்ப அந்த செலவுக்கு உடனே மாப்பிள்ளை சைட் செய்யறதுன்னு சொல்ல வேணாம், பண்ணலாம். அதுவும் போனீங்கன்னா வேற பிரச்சனைகள் வரும். இப்ப இவங்க விஷயத்துக்குள்ள வந்துட்டால் 2011 இவங்க மந்திரியாக இருந்த பீரியட்ல அதிகமாக சொத்து இருந்தால் அது அந்த கணக்குக்கு மேட்ச் ஆகலை அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ராவா எனக்கு இந்த இன்கம் இருந்தது, இந்த இன்கம் நீங்க இப்ப உதாரணமா KKSR எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டல்ல போய் ஃபீஸ் கட்டியிருக்காங்க, அது என்னுடைய சம்பந்தி செஞ்சாருன்னு அவர் கணக்கு கொடுக்குறாரு. இதையெல்லாம் வந்து சட்டப்படியில இது தவறு, அன்னைக்கு சொல்லலை இப்ப சேர்த்தீங்க அப்படிங்கறதெல்லாம் தெளிவா நிரூபிக்க முடியும். எப்படி கட்டியிருக்கு, எந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து போயிருக்கு, இதெல்லாமும் பார்க்க முடியும். சோ இதெல்லாம் வந்து அப்படி எளிதாக தப்பிக்கிற விஷயம் இல்லை. அதற்காக தான் இவங்க என்ன பண்றாங்க, வேணுங்கிற கரெக்டான ஜட்ஜை பிக்கப் பண்ணிக்கிட்டு இதுல இன்னொன்னு கேட்டார், அதாவது ஹைகோர்ட்ல அந்த எந்த ஐஓ முதல்ல ப்ராசிக்யூட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவரே மாறினாரோ அவரை கூப்பிட்டு, ஐயா நீங்க இது வரைக்கும் எத்தனை கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. உடனே நான் 7 கேஸ். ஏன்னா இதுல என்ன பார்க்கணும்னா, இப்ப உதாரணமாக தமிழகத்தின் ஐஜியாக இருந்து ரிட்டையர் ஆகி சமீபத்துல ஒருத்தர் போனாரு, சைக்கிள் பாபுன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து எங்கிட்ட அவருடைய கொலீக் ஒருத்தர் சொன்னது, தன்னுடைய சர்வீஸ்ல அவர் அப்படியே ஒரு இதுவா போயிட்டாரே தவிர தனிப்பட்ட முறையில ஒரு கேஸை எடுத்து எஃப்ஐஆர் போட்டு அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்த மாதிரி நிறைய அவர் எதுவும் பண்ணதில்லை. அப்படியே டீமோட போயிட்டு டீம் ஒர்க்ல செய்வார், தனிப்பட்ட முறையில பண்ணதில்லைன்னு ஒருவர் கமெண்ட் அடிச்சார். நான் என்னால 100 சொன்னவர் மிகவும் பெரிய பதவியில் இருந்ததுங்கிறதுனால இதுக்கு மேல நம்ம போக வேண்டாம். அதனால தெளிவா திரு ஆனந்த் வெங்கடேஷ் 1 to 1 கேள்வி கேட்டிருக்காரு. அந்த பூமிநாதன்கிறவர் கூப்பிட்டு, நீங்க ஐஓவா எத்தனை கேஸ், இதை தவிர வேற ஏதாவது கேஸ் பண்ணிருக்கீங்களா? இல்ல சார் 7 கேஸ் பண்ணியிருக்கேன்னு இருக்காரு. அப்ப இதுல வந்து நீங்க முதல்ல நீங்க தான் 2016 அட்வைஸ் கொடுத்திருக்கீங்க, அதாவது இது ஆதாரங்கள் தெளிவாக இருக்கிறது, ப்ராசிக்யூட் பண்ணணும்ட்டு, இது போதும், இதை வச்சு ப்ராசிக்யூட் பண்ணா தண்டனை கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க. திருப்பி 2021 நீங்க ஏன் மாத்தினீங்க அப்படின்னு ஒண்ணு தமிழக அரசு வக்கீல் டிவிஏசி சார்பா வர வக்கீல ஏதோ குறுக்கிட்டப்ப, ஐயா இது வந்து ஜட்ஜுக்கும் ஜுடிஷியரிக்கும் இன்வெஸ்டிகேஷன் ஆபீசருக்கும் நடக்கிறது, இதுல வக்கீலுக்கு வேலை இல்லைன்னு கேட்டு அவர் தடுத்துட்டு இவர் கேட்டப்ப நான் லீகல் அட்வைஸ் எனக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து வந்ததை வச்சுதான் இதை பண்ணேன்னு அவர் தெளிவா சொல்லிட்டார். அதாவது முன்னாடி அவரை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில ப்ராசிக்யூட் பண்ணலாம்னு சொன்னவர் இப்ப திமுக சார்பான வக்கீல்கள் சொன்னதுனால்தான் மாத்திக்கிட்டேன்னு தெளிவா ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். கிட்டத்தட்ட இதே ப்ரொசீஜர் தான் KKSSRக்கும் ஆயிருக்கு. எனவே இப்ப இவங்க கொடுத்த புது கணக்கை அனலைஸ் பண்ணி அது ஏத்துக்க முடியாது அப்படின்னு எப்படி பொன்முடி கேஸ்ல ஆச்சோ அதை இதுலயும் வந்ததுன்னா இவர்களுக்கும் தண்டனை அறிவிக்கப்படும். ஒன்னே ஒண்ணு, பொன்முடி கேஸ்லயும் அவருக்காக ஆஜராகக்கூடிய வக்கீல்கள், அதாவது இப்ப அந்த ஸ்டே வாங்கியிருக்காரு பாருங்க, 24 வக்கீல்கள் அவருடைய லிஸ்ட்ல வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல அவர் சார்பாக அவர்கள் யாருமே ஒரு மணி நேரத்துக்கு 25 லட்சத்துக்கு குறைவாக வரமாட்டார்கள். அப்கோர்ஸ் எல்லாரும் எல்லா நாளும் வந்திருக்க மாட்டாங்க, பட் அவங்க பேர் போடுறதுக்குன்னு ஒரு அமௌண்ட் உண்டு. அது தவிர ஒரு நாள் ஒரு மணி நேரம் வாதாடினா 25 லட்சத்துல இருந்து 1 கோடி, அந்த மாதிரி 24 வக்கீல்கள். அதுல ஒருவர் retired high court judge, specialist in income tax, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனால் அதை அந்த பர்டிகுலர் நான் சொல்றேன், அந்த ரிட்டையர்டு ஜட்ஜு தான் இங்க அவருடைய பொன்முடி மனைவிக்கு ஜெயச்சந்திரன் முன்னாடி அப்பியர் ஆனார், அங்கேயும் எதுவும் எடுபடலை. எனவே கணக்குகள் சரியாக பார்த்து பண்ணினால் தண்டனைக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். இதுதான் நடைமுறை.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு எத்தனை அமைச்சர்கள் மேல இது மாதிரி வழக்கு இருக்கு? ஏன்னா நம்மளே பார்த்திருப்போம், இப்ப வந்து ஈடினால திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இதுல இருக்கார், சிறையில் இருக்கார். அடுத்தது நீங்க சொல்றீங்க இப்ப பொன்முடி அவர்கள் பேர் நிறைய தடவை குறிப்பிட்டீங்க, அவர் மேல ஈடியும் இருக்கு, இதே மாதிரி சொத்து குவிப்பு வழக்கும் இருக்கு. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இரண்டு அமைச்சர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மேல இருக்குன்னு நினைக்கிறேன், ஐ பெரியசாமி அவர்கள். ஸோ எத்தனை அமைச்சர்கள் மேல இந்த மாதிரி சொத்து குவிப்பு வழக்குகள் இருக்கு?
இல்ல 6 7 வருது. இதோட துரைமுருகன் வீட்டுல போன முறை பணம் பிடிச்சிட்டு அந்த அவருடைய மகன் பேர்ல இருக்கிற வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதுல இன்னும் பெக்யூலியரா பாத்தீங்கன்னா அவருடைய வீடு பிளஸ் அவருடைய துணைவர்கள், ஐ மீன் அவர் வேலூர்ல இருக்கிற துணைவர்கள், அவங்க வீட்டுல இருந்து கவர் கவரா போட்டு யார் யாருக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கணும்லாம் பிடிச்சு கடைசியில வேலூர் தொகுதியே 2019 தேர்தல் கேன்சல் ஆகி திருப்பி தனியாக இடைத்தேர்தல் மாதிரி நடந்துச்சு. அந்த வழக்குல துரைமுருகன் டி துரைமுருகன்கிற பேர் இருந்து, துரைமுருகன்கிற பேரு இருந்த உடனே கோர்ட்ல போய் திமுக சார்பாக திமுக கட்சியின் அபிஷியலாக அமைப்பு செயலாளர் RS Bharathi அவர்கள் அந்த வழக்குல இருக்கிற துரைமுருகன் வேற, திமுகவின் பொருளாளர் டி துரைமுருகன் வேறன்னு சொல்லியிருக்கார். இதெல்லாம் பெரிய அளவுல மீம்ஸ் போட்டு மீச வச்சு ஒண்ணு பக்கத்துல மறு இருந்தா ஒண்ணுலாம் பெருசா ஆச்சு. இன்னும் அந்த வழக்கும் பெண்டிங்ல இருக்கு. இதை தாண்டி மணல் கடத்தல் வழக்கு வந்துச்சுன்னா மணல் கடத்தல் வழக்குல நேரடியாக துரைமுருகன் மற்றும் அது காவேரி, இது துரைமுருகனுடைய இதெல்லாம் வந்து இந்த பக்கம் இருக்கிற பாலாறு அந்த பெல்ட் வரும். காவேரி பெல்ட்ல வந்தா நேரு அவர்கள் மாட்டக்கூடும். அதே மாதிரி அப்பாவு அந்த திருநெல்வேலி பெல்ட்லயும் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு தாமிரபரணி ஆற்றுலையும் பண்ணியிருக்காங்க. இப்ப மணல் கடத்தல் அந்த 5 கலெக்டர் கேஸ் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த 5 கலெக்டர் கொடுத்ததுல 4720 கோடிக்கு IIT உங்களுக்கு இந்த ட்ரோன் கேமரா மற்றும் GPRS data வச்சு எடுத்திருக்காங்க. ஆனால் இவங்க பில்லு போட்டிருக்கிறது 37 கோடிக்கு தான். இப்போ 4700 கோடி ரூபாய்க்கு மண்ணு எடுத்துட்டு அதை வரவுல வைக்கல. அடுத்தது அதுக்கு 18% GST போட்டிருந்தா அது 600 கோடி தமிழக அரசுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கணும். ரெண்டுமே போகல. சோ இது பல்வேறு விதமான ஊழல். ஐ மீன் ஐடி டிபார்ட்மெண்ட்டை ஏத்துறது, சொத்து, ஐ மீன் தமிழக அரசின் சொத்துக்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்துறது, GSTல போய் சொல்றது, இப்படி பல விதமாக ஆகும். அதுல இன்னொன்னும் பண்ணியிருக்காங்க. என்னடான்னு சொன்னா இந்த ஹிட்டாச்சியுடைய இந்த இயந்திரங்கள், மண் அள்ளும் இயந்திரங்கள் முழுக்க ஜிபிஎஸ் ப்ரொடெக்டடு. ஸோ அது என்னடான்னா ஒரு நாளைக்கு எங்க போயிருக்கு, எத்தனை தூரம் போயிருக்கு, எங்க அள்ளிச்சு எல்லாமே அந்த டேட்டாவே கிடைக்கும். அது யார் பேர்ல பில்லா இருக்குன்னு ஹிட்டாச்சி கேட்டா அந்த எந்த நிறுவனத்துக்கு அவங்க லைசன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்க பேர்ல இருக்கிறத விட 4-5 மடங்கு மற்றவர்கள் பேர்ல பினாமி பேர்ல எல்லாம் வந்து இயங்கி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே அவர்களை சுற்றிய நெருக்கி இருக்கு. ஆனால் பணம் நிதி நீதியை வெல்லுங்கிற மாதிரி நான் தான் சொன்னேன். பொன்முடி கேஸ்ல 24 வக்கீல்கள் எல்லாருமே பெரும்பாலும் இதுல யாரும் நம்ம ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து ராகுல் காந்தி வந்து பார்லிமெண்ட்ல கேட்டார் பாருங்க, இதுல எத்தனை பேர் பிசி, எத்தனை பேர் எம்பிசி, எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி. நான் தேடி பார்த்தேன், எனக்கு அந்த மாதிரி யாரும் அதுல கண்ணில் படல. அந்த 24 பேர்ல ஏதோ ஒரு மைனாரிட்டி பேர்ல கண்டுபட்டது, மீதி எல்லாம் அபிஷேக் மனு சிங்வி அல்லது இவர்கள் எல்லாம் பார்த்தால் பெரும்பாலான ஒருவர் உயர் ஜாதிங்கிற லிஸ்ட்ல தான் வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய பெரிய வக்கீல்களை வச்சு ஆர்கியூ பண்ணால் நேரங்கள் இழுக்கலாம். இப்பயுமே நான் திருப்பியும் சொல்றேன், பொன்முடி கேஸ்ல அவருடைய தீர்ப்பை நிறுத்தி வைத்துள்ளதே என்னை பொறுத்தவரை சட்டத்தின் நேரடி அனாலிசிஸ்ல தப்பு. அப்படி அவருக்கு இது தண்டனையை நிறுத்தி வச்சிருந்தால் கூட அவர் அமைச்சராக்கியது தீர்ப்பு கொடுக்காம வெறும் அப்சர்வேஷன் மூலமா பண்ணியிருக்காங்க. அதுவுமே கூட ஏனென்றால் அவருடைய தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அன்சாரி என்ற அந்த வக்கீல எம்பிக்கு கொடுத்த தீர்ப்பை வச்சுக்கிட்டு அதன் அடிப்படையில பொன்முடிக்கு கொடுக்கணும்னு இருக்காங்க. அந்த அன்சாரி கேஸ்ல அவர் மீதமுள்ள காலத்துல அவர் வந்து எம்பியா இருக்கிற காலத்துக்கு அவருக்கு சம்பளம் கிடையாது, அவருக்கு இது அதுக்கு பேர் என்ன, அவர் ஓட்டு போட முடியாது பார்லிமெண்ட் உள்ளன்னு தீர்ப்பு இருக்கு. அப்ப இவருக்கு எப்படி ஃபுல் மெம்பராக கொடுத்து இவர் எப்படி மந்திரி ஆனாருங்கிறதுல எனக்கு உடன்பாடு, கருத்துடன் மாற்றுவே உண்டு.
காணொலியில இறுதியான கேள்வியா, 240 ஜெயிச்சோன்னே எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பாஜக வரலன்னு. பட் அப்பயே பதவியேற்பு விழாலேயே மோடி அவர்கள் சொன்னது என்னன்னா, நான் ஊழலை விட மாட்டேன், யார் யார் ஊழல் செய்யறாங்களோ நிச்சயம் தண்டனம் வாங்கி தருவேன் அப்படின்னு 240 ஜெயிச்சுமே அவர் வந்து ஆணித்தரமா சொன்னார். இப்ப அண்மையில பார்த்திருப்போம், ஈடினால வந்து திரு கவிதா அவர்களும் வந்து ஜெயில இருக்காங்க. ஏஏபி திரு அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா அவர்கள், ஏன் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் இருந்தாங்க, இங்க தமிழகத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் இருந்தாங்க. ஸோ இடி இருக்கிற இந்த மாதிரி ஊழல் செய்யறதெல்லாம் ஒட்டுமொத்தமா மாற்றப்ப தமிழகத்துல இத்தனை அமைச்சர் மேல வழக்கும் இருக்கு. ஸோ ஏதாவது திருப்பம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல, விரைவாக நடத்தணும், இதுதான் பிரச்சனை. அதாவது இதை வந்து என்னை கேட்டால் பிஜேபி சார்பாக எம்பி எம்எல்ஏ வழக்குகளை
இல்ல, விரைவாக நடத்தணும் அப்படிங்கிறது அது கோர்ட் கையில இருக்கு. பட் இதுல என்னன்னா, இது பழிவாங்கும் நடவடிக்கையாவும் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, பழிவாங்குங்கிற வார்த்தையே கிடையாது. உதாரணமாக சொல்ல போனா இதை நடத்த வேண்டியதே டிவிஏசி தான். ஏன்னா டிவிஏசி வெர்சஸ் இந்த பர்டிகுலர் அமைச்சர்கள் அதிகமாகுது. இப்ப டிவிஏசி சார்பாக இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் இப்படி நடந்துக்கிறார்னா அவர் தன்னுடைய வேலையை செய்யவில்லை. அவரை வழிநடத்தும் உள்துறை காவல்துறை அமைச்சர் யாரு, அப்ப முதலமைச்சர், இது எல்லாமே அவரவர்கள் தங்களுடைய வேலையை ஒழுங்கா செய்யலன்னு ஆகுது. பட் ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் எம்பி எம்எல்ஏக்கள் மீது வழக்கு வந்தால் 6 மாதத்துல முடிக்கணும்னு இருக்கு. ஆனால் இப்ப 2G வழக்கா இருக்கட்டும், அதெல்லாம் திருப்பி அதுக்கு அடுத்த டேர்ம் வந்து அதுக்கு அடுத்த டேர்ம்னு போயிட்டு இருக்கு. இதை வந்து யாராவது ஒரு தனிநபரோ அல்லது இதுவோ இவரோ ஒரு அரசியல் செயல்பாட்டாளர் வழக்கு போட்டு எம்எல்ஏ எம்பி எம்எல்ஏக்கள் மீது வழக்கு இருந்தால் அதற்கு இது கொடுக்காமல், எந்த விதமான ஒத்துழைப்புகள் ஏற்காமல் டே டு டே நடத்தி தீர்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறத பண்ணணும். ஏன்னா தெளிவாக திரு ஆனந்த் வெங்கடேஷ் போன முறை கொடுத்தாரு, டெய்லி நடத்தி முடிக்கணும்னு. ஆனால் இது வரைக்கும் அந்த விசாரணையே தொடங்கல. அதுக்கு மேல மாத்தி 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 பெட்டிஷன் போட்டு நம்ம இப்ப செந்தில் பாலாஜி 53வது தடவை 54வது தடவைன்னு கின்னஸ் ரெக்கார்ட்ல போயிட்டு இருக்கே தவிர, ஆனால் சில வழக்குகள்ல இடி வந்து இந்த மாதிரி அரெஸ்ட் பண்றது தவறுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதனால இது டே டு டே நடத்துறதுக்கு என்ன வழிங்கிறத மிக வேகமாக பிஜேபி வழக்கறிஞர்கள் குழு அல்லது சமூக செயற்பாட்டாளர்கள் போய் இந்த மாதிரி வாய்தா வாங்குறதை தடுத்தால்தான் நமக்கு நடக்கும். இல்லைன்னா இதுவே உங்களுக்கு 2006-11னா இப்ப அந்த பதவி முடிஞ்சு 13 வருஷம் ஆயாச்சு, இன்னும் இந்த தீர்ப்புக்கு செயல்படுத்த முடியலன்னா என்ன பிரச்சனை சொல்லுங்க.
கண்டிப்பா பொறுத்து இந்த அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு ஒரு கேஸ்கள் தமிழகத்தை வந்துகிட்டே இருக்கும். அதுவும் அமைச்சர் அவர்கள் மேல. நாளை கூட செந்தில் பாலாஜி அவர்களோட ஜாமீன் பத்தி விசாரணை வரதா கோர்ட்ல செய்திகள் பார்க்கிறோம். ஸோ அரசியல் தமிழகத்துல எப்படி ஒரு மாற்றம் வருகிறதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்வளமுடன்.